என்ன வீட்டுல யாரையும் காங்கல, அண்ணி கூட காங்கல. அம்மாவது பக்கத்துல எங்கேயும் போயிருக்கோம், அண்ணன் வேலைக்கு போயிருப்பான். அண்ணி எங்க போயிருப்பாங்க? வீட்டுல தானே இருப்பாங்க. அப்பதா அப்பதா,
என்னடி என்ன காலேஜ் போயிட்டு வந்துட்டியா?
ஆமா அப்பதா, வீடு பூரா தேடிட்டேன், யாரையும் காங்கல, அண்ணிய கூட காங்கல. எல்லாரும் எங்க போயிருக்காங்க
என்னன்னு தெரியல. மூணு பேரும் ஏதோ பேசிட்டு இருந்தாங்க. இப்ப வாரம் தே அப்படின்ட்டு போனாங்க. எங்கிட்ட இருந்து எங்கிட்டு போறீங்க என்னன்னு கேட்டேன், ஒன்னும் சொல்லல. இப்ப வந்துட்டு வந்தேன் அப்படின்னாங்க. ஒரு குழுக்கு எதுவும் பேர்பாலோ என்னமோ. ஆஹ் மத்தியானமே அந்த ரோஜா பிள்ளை சொல்லிச்சு குழு இருக்கு அப்படின்ட்டு, அதனால பேர்பாலா இருக்கும்.
குழுவுக்கு? அம்மா மட்டும் தானே பப்பதா போகும், அண்ணியம்மா போவாங்க. சரி, பக்கத்துல மீனா பிள்ளைக்கு அம்மாட்டான கேட்டு பாக்கேன், எதுவும் சொல்லிட்டு போயிருப்பாளா என்னன்னு. மீனாக்கா மீனாக்கா, என்ன பூமாரி காலேஜுக்கு போயிட்டு வந்துட்டியா? சக்தி தேடி வந்தியா? ஆ, பரீட்சைக்குள்ள போயிருக்கா, இனிதான் வருவா. நாலு நாலரை மணி ஆகும். மணி நாலு தானே ஆகுது. இல்லக்கா, வீட்டுல அம்மா அண்ணி யாரையும் காங்கல, எங்க போயிருக்காங்க? அப்பத்தாக்கா கேட்டா குழுவுக்கு போயிருக்காங்கன்னு சொன்னாங்க. போன் இருந்தா கொஞ்சம் கொடுங்களேன், போன் போட்டு கேக்குறேன். அப்படியா, அக்கா வீட்டுல இல்லையா? நான் காலையிலே என் அண்ணி வீட்டுக்கு போனேன், இப்பதான் வந்தேன். என்னன்ட்டு பாக்கலையே, வீடு அடைச்சுதான் இருந்து. ஏதோ போன் தரேன், வேணா போட்டு கேள. இல்ல அண்ணி வீட்டுலதான் இருப்பாங்க, அண்ணியும் இல்லையா, அதான் எங்க போயிருக்காங்கன்ட்டு தெரியல. சரி கொடுங்க, போன் போட்டு கேக்குறேன். அன்னைக்கு போன் போட்டேன், போக மாட்டேங்கி. ஒருவேளை டவர் இல்லாத ஏரியால இருப்பாங்களோ என்னமோ தெரியலையே. அண்ணனுக்காவது போன் போட்டு பார்க்கலான்னா அண்ணனும் வெளியூர் போயிருக்கான். சரி, வீட்லயும் யாரும் இல்ல, கார்த்திக் போன் போடுவோம். அக்கா ஒரு போன் போட்டு கொடுக்குறேன் என் ஃப்ரெண்டுக்கு. சரி பூமாரி, போன் பேசிட்டு இங்கிட்டு வச்சுட்டு போனேன், எனக்கு உள்ள துணி அலசுற வேலை இருக்கு. சரி, வீட்டுலதான் யாரும் இல்லையே, போன பேசுவோம். கார்த்தி என்ன செஞ்சுட்டு இருக்காருன்ட்டு கேட்போம்.
காலேஜ் போயிட்டு வந்திருப்பாள்ல, எவன் தெரிஞ்சு இன்னும் நம்ம பார்க்க வரல. என்ன புது நம்பரா இருக்கு? ஹலோ, யாருங்க?
ஹலோ கார்த்தி, நான் தான் பக்கத்து வீட்டு போனேன், அதான் வாங்கி போட்டேன்.
ஹலோ, ஆ என்ன பூமாரி வீட்லயா இருக்க நீ? இன்னும் ஹாஸ்பிட்டல் வரல? உங்க அண்ணனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டு தெரியுமா?
என்ன என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க கார்த்தி? எங்க அண்ணனுக்கா? எங்க அண்ணன் ஊருக்கு போயிருக்காரு, சின்ன அண்ணன் வயலுக்குள்ள போயிருப்பான். யாரு சொல்றீங்க?
இல்ல பூமாரி, உங்க அண்ணன் ஏதோ ஊருக்கு போறதா சொன்னீல்ல, அவருதான். காலையில ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. நான் இன்னைக்கு எனக்கு வேற டியூட்டியா அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்தேன். ஆனா காலையில பேசிட்டு இருந்தாங்க. நான் ஃபேஸ பாத்திருந்தா கூட உங்க அண்ணன்னு சொல்லி ஃபோன் பண்ணிருப்பேன். நானும் பாக்கலையா. உங்க வீட்ல இருந்து எல்லாரும் வந்தப்பதான் தெரியும் உங்க அண்ணன்னு.
உண்மையாடா சொல்லுவீங்க? எங்க அண்ணனுக்கா? எங்க அண்ணனுக்கு நல்லா தானே இருக்கா, ஒண்ணும் செய்யல இல்லைங்க.
இதுல இல்லாம விளையாடுவாங்க பூமாரி. உங்க அண்ணனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. நான் கூட பார்த்தேன் ரிப்போர்ட்ஸ் எல்லாம். தலையில தான் கொஞ்சம் அடிபட்டு இருக்கு. அது எம்ஆர்ஐ எடுக்க சொல்லியிருக்காங்க, எடுக்க போயிருக்காங்க. மத்தபடி எந்த ப்ராப்ளமும் இல்ல. பிளட் கொஞ்சம் லாஸ் ஆயிருக்கு. அது உங்க சின்ன அண்ணனா அவரோட பிளட் ஏற்றிருக்கு. சரி நீ வா, நேர்ல வந்து பேசிக்கலாம்.
சரிங்க, நான் இப்பவே வந்துருவேன்.
பாவம் எங்க அண்ணன்.
மாறி அண்ணனுக்கு எப்படி ஆகணும்? பாவம், அவனை பாக்கிறதுக்கே பாவமா இருக்குது. ச்சே, அன்னைக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
சரவண அத்தானுக்கு ஒரு போன் போட்டு பார்ப்போம். அம்மா தான் படுத்தாங்க கிடக்காங்களே. என்ன செய்யறாரோ தெரியல. வீட்டுல பேச சொன்னேன், மாரியா தாண்ட பேசினாரோ என்னமோ. அத்தா, ஆ என்னத்தா போனே போடல? மாரியத்தாண்ட பேசினே என்ன?
என்ன பொன்னி, என்ன செய்த? நானே உனக்கு போன் போடணும்னு தான் இருந்தேன். மாரி அண்ணனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. எனக்கு ஒரு வேலை விஷயமா மெட்ராஸுக்கு கிளம்பிட்டு இருந்தானா, போற வழியில ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுமா, ஹாஸ்பிட்டல்ல வச்சிருக்கு.
என்னத்தான் சொல்லுவீங்க? என்ன சொல்லுவீங்க? மாரியத்தானுக்கா ஆக்சிடென்டா? ஐயோ, எப்ப நடந்து?
ஆமா பொன்னி, அண்ணனுக்கு ரெண்டாம் முன்னாடி கவர்மெண்ட் வேலையில இருந்து கார்டு வந்துருச்சு. அதான் அன்னைக்கு கிளம்பலான்ட்டு போனான். போற வழியில லாரிக்காரர் ஏதோ தட்டிட்டாரு போல, நல்லா அடிபட்டுருச்சு. மண்டையில எல்லாம் அடி நல்லா பட்டிருக்கு, ரத்தம் நிறையவே போயிருக்கு.
அப்படியாத்தா? மாரியத்தானுக்கா? ஐயோ பாவம், கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் தானே ஆகுது. துளசிக்கா ரொம்ப வருத்தப்படுவாங்களே பாவம். துளசிக்கு தெரியுமா?
ஆ தெரியும் பொன்னி, அன்னைக்கு தெரியும். ஆனா அண்ணிட்ட உண்மையே சொல்லல. கால்ல அடிபட்டிருக்குன்னு சொல்லிதான் கூட்டு வந்தோம். இங்க வந்து பார்த்தா அண்ணனுக்கு நல்ல அடிபட்டிருக்கு. ஐசியூல வச்சிருக்காங்க.
சரிதா, போனவை நான் வீட்டுல இருந்து இப்பவே எல்லாத்தையும் சொல்லி கூட்டிட்டு வரேன். பாவம் அத்தானுக்கு அப்படி ஆகணும். அம்மா, அம்மா, அப்பா, என்னடி கிடந்து கத்திட்டு இருக்க? ஏன் ஏன் அழுதுட்டு இருக்க? என்னாச்சு பொன்னி? அம்மா, மாரியத்தானுக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான். வெளியூருக்கு ஏதோ கிளம்பி இருப்பார் போல. போற வழியில ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு இப்பதான் போன் வந்துச்சு. ஐசியூல வச்சிருக்காங்களாம், ஆஸ்பத்திரியில இருக்காங்களாமா. போய் பார்த்துட்டு வருவோமா. பாவமா பாவம் அத்தான். அப்படியா மாரிக்கா? ஐயோ பாவம், நல்ல பையன்ல. சரி சரி, எப்பவுமே நானும் அப்பா போய் பார்த்துட்டு வரோம். இல்லம்மா, நானும் வருவேன். எனக்கும் அத்தானை பார்க்கணும், பார்த்தே ஆகணும். பாவம் அத்தான் நல்லா பேசுவாரு, அவருக்காக அடிபடணும். நானும் கண்டிப்பா வருவேன். இல்ல வேண்டாம் பொன்னி, இரி, கல்யாணம் பேசி வச்சிருக்கு, அங்கிட்டு இங்கிட்டு லாண்ட கூடாது. நானும் அவரும் போய் பார்த்துட்டு வரோம். அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது, நல்ல பையன் அவன், ஒன்னும் அவனுக்கு செய்யாது. நானும் அப்பாவும் பார்த்துட்டு வரோம். பெசாட்டு வீட்டுல இரி. அதெல்லாம் இல்ல, நானும் வருவேன். எங்க அத்தானை நான் பார்க்க வரேன். கல்யாணம் பேசினதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? போங்கம்மா, நானும் வருவேன். மாமா, உடம்புக்கு இப்ப கொஞ்சம் பரவாயில்லையா மாமா? ஏதாவது தண்ணி எதுவும் தரட்டுமா? கவலைப்படாதீங்க மாமா, உங்களுக்கு ஒண்ணும் செய்யாது, கவலைப்படாதீங்க. பாருங்களேன், நாளைக்கே நம்ம வீட்டுக்கு போக தான் போறோம். ஒண்ணும் இல்ல, டாக்டர் இப்பவே ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஏதோ தலையில தான் ஸ்கேன் எடுத்து பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு. ஸ்கேன் எடுத்தாச்சு. இன்னும் சாயந்தரம் பெரிய டாக்டர் வந்தாதான் என்ன ஏதுன்ட்டு தெரியும். மாரி, ஒண்ணும் செய்யாதியா, கவலைப்படாத. டாக்டர்கிட்ட எல்லாம் பேசியாச்சு, ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஏதோ தலையில தான் ஏதோ பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு. ஒண்ணும் செய்யாதியா, நமக்கு ஒண்ணும் செய்யாது. துளசி, துளசி, மாப்பிளைக்கு என்ன ஆச்சு? அண்ணி என்ன ஆச்சு அண்ணி?
இல்லம்மா, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஏதோ வேலைக்கு இன்டர்வியூக்கு போகணும்னு சொன்னார்ல, சொன்னேன்லம்மா நேத்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஒன்னும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு டாக்டர். இன்னைக்கு ஸ்கேனுக்கு எடுத்திருக்கு தலைக்கு, பார்த்துக்கிட்டு தான் என்னன்னு சொல்லுவாங்க.
கவலைப்படாத துளசி, மாப்பிள்ளைக்கு ஒண்ணும் செய்யாது. மாப்பிள்ள மாப்பிள்ள ஒண்ணும் செய்யாது மாப்பிள்ள, கவலைப்படாதீங்க. நாளைக்கே நம்ம குணாயி வீட்டுக்கு போதான் போறோம். ஏதோ நேரம் சரியில்லை போல, அப்படிதான் அப்படிதான் நினைச்சுக்கிடணும் நம்ம.
பேஷண்ட் கூட யாராவது ஒரு ஆள் இருந்தா போதும், இவ்வளவு பேர் இருக்கவே கூடாது. டாக்டர் பார்த்தா எங்க தான் சத்தம் போடுவாங்க. வெளியே போங்க, ஒருத்தவங்க மட்டும் இருங்க. இல்ல சிஸ்டர், எங்க அம்மா அப்பா அவரை பார்க்க வந்தாங்க, இப்ப கிளம்பிடுவாங்க. இப்படிலாம் கூட்டம் போடக்கூடாதுங்க, டாக்டர் தான் பார்த்து எங்க தான் சத்தம் போடுவாங்க. இப்போ கிளம்பிரும் சிஸ்டர், மாப்பிள்ளைய பார்க்க தான் வந்தோம். சீக்கிரம் பார்த்துட்டு கிளம்புங்க. சரிம்மா, வாங்க வெளியே போய் பேசலாம். அத்தை கூட இருந்துக்குங்க. அத்தை, அம்மாவும் அப்பாவும் வெளியே நிக்காக, என்ன இருந்து கேட்டுட்டு வரேன்.
என்னம்மா அவரு பாட்டு தானே வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. எதுக்கு இப்படி ஒரு காடு வரணும், எதுக்கு அவரு இன்டர்வியூ போகணும்? எல்லாம் விதி, அடிபடணும்னு இருந்திருக்கு போல. அதான் அவரு எங்க போவாரு எங்க வருவாரு, அவரு பாட்டு அவரு உண்டு அவரு வேலை உண்டுன்னு இருப்பாரு. அவருக்கா இப்படி? சரிம்மா துளசி, ஒண்ணும் செய்யாது மாப்பிள்ளைக்கு, கவலைப்படாத, எல்லாம் சரியாயிரும்னா.
துளசி, மாப்பிள்ளைக்கு சரியாயிரும், கவலைப்படாத என்னம்மா. எதுனாலும் அம்மாவுக்கு ஃபோன் போடு. நான் வேணா கூட இருக்கட்டுமா துளசி? இல்லம்மா வேண்டாம், ஒருத்தங்க தான் கூட இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. அந்த நர்ஸு வேற ஏதாவது சத்தம் போட்டுட்டே இருப்பாங்க. வேண்டாம்மா, நான் அப்படி ஏதாவது தேவைன்னா ஃபோன் போடுறேன், நீங்க கிளம்புங்கம்மா. சரி துளசி, பாத்துக்கண்ணே, நாளைக்கு வரேனா. என்ன நீ மாரிக்கு என்னாச்சு? நேத்தி வந்துட்டீங்களா? பொண்ணு சொல்லிதான் எங்களுக்கே தெரியும். இல்ல நீ இன்னைக்குதான் வந்தோம். இன்னைக்குதான் அவன் ஒரு வேலை விஷயமா இன்டர்வியூக்கு என்னமோ போகணுன்ட்டு பஸ் ஏறதுக்கு போனான். போற வழியில இப்படி ஆயிடுச்சு.
பணம் மட்டும் போதும்ட்டு பொண்ணு எடுத்தா இப்படிதான் இருக்கும். இந்த கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளே சாச்சிருச்சுல, பார்த்து எடுத்து கல்யாணத்தை பண்ணணும். பணம் போதும் பணம் போதும் பணத்துக்கு புறத்திலே போனா இப்படிதான்.
அட சும்மா இருங்க, அவளே வெந்து நொந்து இருக்காத, அவள்கிட்ட போய் பணம் பண்ணன்ட்டு பெசாட்டிங்க. நான் எங்கனே பணம் பணம்ன்ட்டு இருந்தேன். வயசு போகுது, பிள்ளைக்கு நல்ல சம்மந்தம் வந்தா கல்யாணத்தை முடிக்க தானே செய்வாங்க. அப்படியே முடிச்சேன். பணத்துக்கு பிறத்தால நாங்க என்னைக்கும் அலைஞ்சது இல்லைனே. அவங்க ஏதோ மருமகனுக்கு இப்படி ஆயிட்டேன்ட்டு கவலையில சொல்றாங்க. நீ நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க, மாரிக்கு ஒண்ணும் செய்யாது, எல்லாம் சரியா போகும்.
சரி, இவன்னா ஒரு மாமனா எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்கான் பேரு. துட்டுக்கு ஆசைப்பட்டு யாராவது கல்யாணம் பண்ணுவாங்களா? இவனை மாதிரி நினைச்சுக்கிட்டான் போல. இவன்லாம் வந்து மன்னனை பாக்கலன்ட்டு யார் எழுதா? அவன் வந்து பாக்கத விட பார்க்காமலே இருந்திருக்கலாம். இந்த ஆளு கல்யாணம்னு கூப்பிட்டதுக்கு வந்தாரு, அவர் பெரிய மனுஷன் தானே. பாரு, இதுக்கு பார்த்து சிரிக்கிறதுக்கு வந்திருக்கான். குறை சொல்லணும்ல, அதுக்குன்ட்டே வந்திருக்கான் போல. இவனை மாதிரி நினைச்சுக்கிட்டான் எல்லாத்தையும், பணம் பணம்ட்டு அலைவாகன்ட்டு.
அத்தா
என்னடி உன்கிட்ட தானே சொன்னேன், உன் அப்பன்ட்ட ஏன் சொன்னேன்? அவனா ஒரு ஆளு வந்து எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்கான் பாரு. வந்து தங்கச்சிட்ட ஆறுதலா ரெண்டு வார்த்தையை பேசுவானா, அதை விட்டுட்டு துட்டுக்காக என் அண்ணனு கல்யாணத்தை முடிச்சிருக்கோமா. எங்க வந்து என்ன பேசணும்னா உனக்கு அப்பாவுக்கு எம்புட்டு இருக்கும்.
அப்பா அப்படியே பேசினாரு. மாரியத்தானுக்கு இப்படி ஆயிட்டுன்னு கவலையில பேசியிருப்பாரா இருக்கும்.
ஓ, கவலையில உங்க ஊர்ல எல்லாம் இப்படிதான் பேசுவாங்களோ குத்து வச்சு? ஆஹ் இதெல்லாம் நல்லா இல்ல பத்துக்க பொண்ணி. இந்தா மாத்திரையை சொல்லியிருக்கு, இப்ப வரும், கொண்டு குடுக்கணும். உன் அப்பா வேற உள்ள நிக்குதான், உன் அப்பனும் முகத்திலேயே முடிக்க கூடாதுன்ட்டு இருக்கேன்.
சரிதான், கோவப்படாத. மாரியத்தானுக்கு சரியா போகும். இப்பதான் அக்காவை பார்த்து பேசிட்டு வரேன்.